அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர், முன்னாள் தலைமை ஆசிரியராக பணி செய்த பிறகு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க வேண்டும், பள்ளிக்கூடத்துல எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கொடுக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த பள்ளியை ஆரம்பித்த அருமை ஐயா கனகாச்சலம் ஐயா அவர்களே, இந்த பள்ளியினுடைய ஆற்றல் மிகுந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்து முழு நேரமாக மாணவ செல்வங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி வனிதா திருமூர்த்தி அவர்களே, இந்த பள்ளியினுடைய தாளாளராக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர், ஒரு எளிமையானவர், நேர்மையானவர், அரசியல் பணியிலும் கூட ஒரு முத்திரை பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் வசந்தராஜன் அவர்களே, இந்த பள்ளியினுடைய மேனேஜ்மெண்ட் ட்ரஸ்டிகளாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரி யோகாபால் அவரே, அன்பு சகோதரி திருமூர்த்தி அவர்களே, நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்து பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய யாருடைய பெயரையாவது சொல்லாமல் இருந்தா, வேற பொறுப்பிலிருந்து சொல்லாமல் இருந்தா அவர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகை அன்பு சொந்தங்களே, இந்த பள்ளியினுடைய அற்புதமான ஆண்டு விழாவில் பதினோராவது ஆண்டு விழாவில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். பிருந்தாவன் வித்யாலயா பள்ளிக்கூடம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளி. உலகத்தரம் வாய்ந்த கல்வியை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் நடத்தக்கூடிய ஒரு பள்ளி. ஆண்டு விழா என்று சொன்னாலே ஒரு இன்பத்தை தரக்கூடிய விழா. காரணம், பெற்றோர்கள் எல்லாம் ஒரே இடத்துல ஒன்று சேர்வதற்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விழா. முக்கியமாக நம்முடைய குழந்தை செல்வங்கள் எல்லாமே மேடையின் மீது நல்லா படிச்சிருக்கிறாங்க, அவங்க விருது வாங்கக்கூடிய விழா, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விழா. நம்முடைய குழந்தை இந்த ஒரு ஆண்டுல எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கின்றார்கள் என்பதை பரிசோதிக்கக்கூடிய ஒரு விழா. பெற்றோர்கள் ஒரு ஒரு ஆண்டு விழாவுக்கு வரும் பொழுது அவங்களுடைய குழந்தை எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்க.
ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருந்து இன்னொரு ஸ்டாண்டர்டுக்கு போகும் பொழுது அவங்களுடைய ஆற்றல், கற்றல், மொழித்திறன், ஆளுமை திறன் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்பதை ஒரு ஒரு ஆண்டு விழாவிலும் பார்க்க முடியும். அதிலும் இந்த பள்ளியினுடைய மற்றும் ஒரு பெரிய சிறப்பு, பிருந்தாவன் வித்யாலயா பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு, குழந்தை செல்வங்களே முன்னின்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார். வரவேற்பதில் குழந்தை செல்வங்கள், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதில் குழந்தை செல்வங்கள். சோ அது எனக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி அளித்திருக்கிறது. நிறைய பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் முன்னின்று நடத்துவார்கள், தவறு கிடையாது. ஆனா இந்த பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் பெருமக்கள் குழந்தைகளை முன்னாடி இருந்து நடத்த வைக்கிறார். தவறுகள் நடந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு ஒரு பெரிய ஒரு ஆளுமை, ஒரு விழாவை இது போன்ற, அதுவும் ஒரு மாறுகின்ற இந்தியா, வளர்கின்ற ஒரு இந்தியால எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பாரத நாட்டுல உங்களுடைய குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இது போன்ற நம்பிக்கையை இந்தியா கொடுக்கலைங்க ஐயா. வேலை வாய்ப்பு தடுமாற்றம் இருந்தது, வளர்ச்சி அடைவதிலே பிரச்சனை இருந்தது, படித்தவர்கள் எல்லோருக்கும் வேலை கிடைக்குமா, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நிரம்பி வழிஞ்சிச்சு. தனியார் துறையினுடைய வளர்ச்சி மிக குறைவாக இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய வளர்ச்சி ஒரு பெரும் வளர்ச்சி பாதையில் இருக்கும். இந்தியாவுடைய ஒரே ஒரு தனியார் நிறுவனம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்த ஆண்டு மட்டுமே அவர்கள் செலுத்தி இருக்கக்கூடிய வரி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். ஒரே ஒரு தனியார் நிறுவனம் ஒரு ஆண்டுல அவர்கள் நாட்டுக்கு அளித்திருக்கக்கூடிய வரி மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது தனியார் நிறுவனங்கள் வளர்றாங்க, தனி மனிதன் வளர்றாங்க. தனி மனிதனுடைய வளர்ச்சியும் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. நாட்டினுடைய வளர்ச்சி உலகத்தினுடைய நாடுகள் வரிசையில் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். நான்கு ட்ரில்லியன் டாலர் என்கின்ற ஒரு எண்ணிக்கை எண்ணத்தை அடைந்திருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகள்ல உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுகின்றோம். எதற்காக இதை சொல்ல போறோம் சொல்றோம்னாங்க, நீங்கெல்லாம் வளர்ந்த பொழுது, ஏன் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். பதினொன்றாவது பத்தாண்டுகளுக்கு முன்பு, நான் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே போகலை. இன்னைக்கு ஐந்தாவது பெரிய பொருளாதார நாட்டில் இருக்கும். இன்னும் இன்னையிலிருந்து மூன்றாவது ஆண்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆண்டு விழா இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய நாடாக மாறி இருப்போம். கண் முன்னாடி நடக்க நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்னும் ஜப்பான், ஜெர்மனி அவங்க ரெண்டு பேருமே நான்கு மூன்று இடத்துல இருக்காங்க. அவங்களை முந்தி நமக்கு மேல அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு பிறகு சைனா, சைனாவுக்கு பிறகு இந்தியா வந்து இன்னைக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இவர்கள் இந்த பள்ளியிலிருந்து வெளியே வந்து கல்லூரியில படித்து முடித்துவிட்டு டிகிரியை வாங்கி இருக்கும் பொழுது மூன்று பெரிய நாடுகள்ல ஒரு நாட்டுல அவர்கள் வாழ்வார்கள். நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல, நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. மூன்று பெரிய நாட்டுல மூன்றாவது பெரிய நாடு. இந்த குழந்தை செல்வங்கிட்ட நாம் எதிர்பார்ப்பது, மூன்றாவது பெரிய நாட்டுல நீங்க வாழ்றீங்க பொருளாதார அடிப்படையில, உங்களுடைய காலகட்டம் முப்பது நாற்பது ஆண்டுகள்ல உலகத்தினுடைய முதல் நாடாக பொருளாதாரத்தில் நீங்கள் மாற்ற முடியுமா அப்படிங்கிறத நம்முடைய குழந்தை செல்வங்கிட்ட நாம் எதிர்பார்க்கிறோம். உலகத்தினுடைய முதல் பொருளாதார பெரிய நாடாக மாறும் பொழுது நிச்சயமாக அந்த நாட்டுல வறுமை என்கின்ற வார்த்தை இருக்கக்கூடாது. ஏன்னா வறுமையை வச்சுக்கிட்டு முதல் பொருளாதார நாடாக வருவதிலே பிரயோஜனம் இல்லை. அந்த குழந்தை வித்தியாசமா யோசிக்கணும். இந்த நாட்டுல வறுமையை நான் எப்படி ஒழிக்க போகின்றேன் அந்த குழந்தை யோசிக்கணும். அந்த குழந்தை அது மட்டும் யோசிக்க போறது இல்லை, ஊழல் என்கின்ற பெருச்சாலையை எப்படி நான் ஒழித்து கட்டப் போகின்றேன் என்பதையும் அந்த குழந்தை யோசிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதையும் அந்த குழந்தை யோசிக்கணும். ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா வசதிகளையும் நம்முடைய நாட்டிற்கு எப்படி கொண்டு வரணும் அதையும் இந்த குழந்தை யோசிக்கணும். ஆனால் எப்பொழுதுமே நாம் சொல்லுவோம், education is a lagging indicator ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு பயன்படுத்துச்சுன்னா நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வியில ஏதோ தவறு இருக்கிறது என்பது அர்த்தம். இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி இருபது ஆண்டுகள் கழித்து வரப்போகின்ற நாட்டிற்கு பயன்பட்டால்தான் அந்த பள்ளிக்கூடம் அந்த கல்வியை சரியாக சொல்லிக் கொடுக்கிறாங்க அர்த்தம். அதனால் நிச்சயமாக எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு, இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி என்பது இந்த குழந்தைகள் எல்லாம் இருபது ஆண்டுகள் கழித்து எப்படிப்பட்ட பாரதம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை, கற்பனையை அவர்கள் மனதில் விதைக்கும் விதைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் குழந்தை செல்வங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவங்க வேற பக்கம் இருந்தாலும் கூட பெற்றோர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்க குழந்தை படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாட்டினுடைய குடிமகனாக வெளியே வரப்போறார். அந்த குழந்தைகிட்ட நம்ம அதிகமா எதிர்பார்க்க போறோம். இன்னைக்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறோம். நம்ம நாடு கடைசியாக இந்த மார்ச் பிப்ரவரியில போட்ட பட்ஜெட் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி. இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்து நம்ம பட்ஜெட் போட்டோம்னா ஒரு லட்சம் கோடியை தாண்டிடும். அவ்வளவு நிதி நம்ம சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம். ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் நம்ம ஒரு வெறும் நூறு குழந்தை எண்ணிக்கையில கேட்கல, நூறு இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வர்ணிச்சார். விவேகானந்தரை முழுமையா நீங்க படிச்சீங்கன்னா, கடவுளை எனக்கு நூறு இளைஞரை கொடுன்னு எங்கேயுமே அவர் கேட்கல. எனக்கு நூறு இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்கள் வேண்டும் என்று சொன்னார். ஆன்மீகத்திலே ஊறி இருக்கக்கூடிய இளைஞன் வேண்டும், எஃகு போல தோல் இருக்கக்கூடிய இளைஞன் வேண்டும், ஒரு கால்பந்தாட்டத்தை லாகுவாக விளையாடக்கூடிய ஒரு துணிச்சல் மிகுந்த ஒரு இளைஞர் வேண்டும். அவர் அந்த இளைஞன் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கார்.